Welcome to செம்பாவின் வீடு. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா Routine லஞ்ச் வீடியோ தான் பார்க்க போகிறேங்க. நேற்று monday வந்து என்ன லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணேன் அப்படிங்கிறத நான் வீடியோவாக போட்டிருக்கேன். இந்த லஞ்ச் மெனு வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் பண்ணி பாருங்கள். அதுக்கு முன்னாடி செம்பாவின் வீடு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்லோட் பண்ணுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி லஞ்ச் மெனுவில் என்னென்ன ப்ரிப்பேர் பண்ணேன் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். சாப்பாடு செய்கிறதுக்காக தண்ணி வச்சாச்சு. தண்ணி கொதிக்கிறதுக்குள்ளார நம்ம இன்னொரு ஸ்டவ்வில் குக்கரில் பருப்பை போட்டு பருப்பில் மஞ்சத்தூள் பெருங்காயத்தூள் ரெண்டையும் போட்டு நல்லா நாலஞ்சு விசில் விட்டு வேக வச்சுக்கலாம். நம்ம குக்கர் மூடியை மூடும்போது நீங்கள் உடனே வெயிட் வால் வச்சிடாதீங்க. ஏன் அப்படின்னா அந்த ஹோலில் ஏதாவது அடைப்பு இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து விசில் சரியாக வராது. நம்மளுக்கு கொஞ்சம் ஆவி வெளியில் வந்ததுக்கு அப்புறம் நீங்கள் விசில் போட்டிங்கன்னா அந்த ஹோலில் ஏதாவது அடைச்சிருந்தா கூட உங்களுக்கு அந்த ஆவி வழியாக வெளியில் வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம வெயிட்டை போட்டோம் அப்படின்னா சவுண்டு வந்து விசில் சவுண்டு வந்து சீக்கிரமே நல்லா வரும். இப்போ பார்த்தீங்கன்னா
குக்கர் ஹோல்லேருந்து ஆவி வருது. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஏதாவது அடைச்சிருந்தா கூட இந்த ஆவி வெள்ளம் வெளியே வந்திருக்கும். இப்போ நம்ம வெயிட்டை போட்டுக்கலாம். ஒரு நாலு சவுண்டு விட்டால் போதும் பருப்புக்கு.
அதுக்குள்ளார நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வெஜிடபிள்ஸ் எல்லாம் எடுத்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் என்ன வெஜிடபிள் ஃபஸ்ட்டு எடுக்கிறேன் அப்படின்னா ப்ரொக்கோலி எடுக்கிறேன். இந்த ப்ரொக்கோலியில் பார்த்தீங்கன்னா நிறைய விட்டமின்ஸும் ப்ரோட்டீன்ஸும் இருக்குது. நம்ம நான்வெஜ் சாப்பிடாதவங்க இதை வந்து நான் சாப்பிட்டீங்க அப்படின்னா நான்வெஜ்ஜில் இருக்கிற ப்ரோட்டீன்ஸ் விட்டமின்ஸ் எல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கும். இதை வந்து நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது நல்ல க்ரீன் கலராக இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கும் இதோட கலர் வந்து பிடிக்குன்றதுனால இஷ்டமாக சாப்பிடுவாங்க. நல்லா சு சுடு தண்ணியில் வந்து இந்த கட் பண்ணி வச்சுருக்க ப்ரொக்கோலியை போட்டு எடுத்துக்கலாம். ஏன் சுடு தண்ணியில் போடுறோம் அப்படின்னா அதில் ஏதாவது பூச்சி புழு இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து வெளியில் வந்துடும். அடுத்து நம்ம மற்ற காய்கறி எல்லாம் கட் பண்ணிக்கலாம். பூண்டு, வெங்காயம், தக்காளி இதெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது நார்மலாக நம்ம காலிஃப்ளவர் ஃப்ரை பண்ணுவோம்ல அந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம், தக்காளி, பூண்டு இதெல்லாம் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். ஒலை கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அரிசியை போட்டுக்கலாம். ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ரெண்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு பட்டை போட்டுக்கோங்க.
பட்டை நல்லா இதான உடனே வெங்காயத்தை கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயத்தை போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. தக்காளியை சேர்த்துக்கோங்க. தக்காளியும் வெங்காயமும் நல்லா வந்து வ வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் கரம் மசாலா தூள் கொஞ்சமாக போட்டுக்கோங்க, மிளகாத்தூள் போட்டுக்கோங்க, மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டுட்டு இதையும் நல்லா வந்து அந்த வாசனை போகிற வரைக்கும் நீங்கள் வதக்கிக்கோங்க. பூண்டு கட் பண்ணி வச்சிருக்க பூண்டை போட்டுக்கோங்க. கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம தண்ணியில் சுடுதண்ணியில் போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து நல்லா வந்து கழுவி ரெண்டு மூணு தடவை தண்ணியை மாற்றி கழுவிக்கோங்க. கழுவிட்டு அதை எல்லாத்தையும் அதில் போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா கிளறிட்டு மூடி வச்சிருங்க. அடுத்து பக்கத்து ஸ்டவ்வில் நீங்கள் பருப்பை நல்லா கடைஞ்சிக்கோங்க உப்பு போட்டு. அதில் கொடமிளகாய் கட் பண்ணி வச்சிருக்கிற கொடமிளகாயை சேர்த்துக்கோங்க. நம்ம கொடமிளகாய் சாம்பார் வைக்க போகிறோம், அதுக்காக தக்காளியும் சேர்த்துக்கோங்க. வெங்காயமும் அதில் சேர்த்துக்கோங்க. நல்லா கலக்கிட்டு வேண்டிய அளவு தண்ணி ஊற்றி மூடி வச்சிருங்க. தேவைன்னா பச்சை மிளகாவும் போட்டுக்கோங்க. இப்போ பக்கத்து ஸ்டவ்ல ப்ரொக்கோலி வந்து நல்லா வெந்துருச்சு. நம்ம கலருக்காக காஷ்மீரி மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டு சேர்த்துக்கோங்க. அந்த வாசனை போகிற அளவுக்கு அந்த அதோட வாசனை போன உடனே நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு ப்ரொக்கோலி வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. சாதமும் வடிச்சாச்சு. காயெல்லாம் நல்லா சாம்பாரில் காயெல்லாம் வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சாம்பார் தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. நல்லா கலக்கிட்டு காயெல்லாம் வெந்ததுனால நம்ம இப்பயே புளியை ஊற்றிடலாம். புளிக்கரைசலை கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. நல்லா கொதிக்கட்டும். அந்த புளி வாசனை மிளகாத்தூள் வாசனை போகிற அளவுக்கு கொதிச்சதுக்கு அப்புறம் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்த பருப்பு, சீரகம், ரெண்டு வரமிளகாவை கிள்ளி போட்டுக்கோங்க வாசனைக்காக. கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. எடுத்து நம்ம சாம்பாரில் சேர்த்துடலாம். அடுத்து ஒரு பேனில் பொடி பொடியாக உருளைக்கிழங்க கட் பண்ணிக்கோங்க. நம்ம உருளைக்கிழங்கு பொடி மாஸ் அடுத்தது செய்ய போகிறோம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிங்க. இதில் எதுவுமே நம்ம சேர்க்க போகிறதில்ல, வெங்காயம் தக்காளிலாம் சேர்க்காம வெறும் பூண்டு மட்டும் தட்டி போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் உங்களுடைய காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து நீங்கள் தண்ணியே ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றாமல் எண்ணெயிலேயே வந்து மூடி வச்சு நம்ம செஞ்சு எடுக்கணும் உருளைக்கிழங்கு பொடி மாசை. இது ரொம்ப ஸ்பைசியாக இருக்கும் நம்மளுக்கு. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நல்லா கிளறிட்டு மூடி போட்டு நல்லா மூடி வச்சிருங்க. அப்பப்போ எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக கிளறி விடுங்க. எண்ணெய் பத்தலைன்னா எண்ணெய் ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு காரம் நிறைய வேணும் அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு காரம் போட்டுக்கோங்க. இப்போ உருளைக்கிழங்கு பொடி மாசும் ரெடி ஆயிருச்சு. அடுத்து நம்ம மோர், நான் வந்து இன்னைக்கு ரசம் வைக்கல, வெறும் மோர் தான். அதனால மோரை தாளிச்சிடலாம். மழை காலம் பனிக்காலம் அப்படின்றதுனால மோரை தாளிச்சிடலான்னு ஒரு சின்ன பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு மிளகாய் கிள்ளி போட்டாச்சு. உங்களுக்கு வேணும் அப்படின்னா மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. எடுத்து மோரில் நம்ம கொட்டிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா லஞ்ச் வந்து ஈஸியாக நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டோம். சாதம் வச்சாச்சு, குடமிளகாய் சாம்பார், ப்ரொக்கோலி வறுவல், உருளைக்கிழங்கு பொடி மாஸ், மோர் தாளித்து வச்சாச்சு. இதுதாங்க என்னுடைய லஞ்சு, மண்டே லஞ்சு இதுதான் என்னுடையது. என்னுடைய லஞ்ச் எப்படி இருந்துச்சு அப்படின்றத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு சின்னதாக லைக் போட்டுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.